அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
என்னை விட்டு போயிடாதீங்க, இந்த பாவி விட்டு போயிடாதீங்க அத்தா.
அபிராமி, இறைவன் நம்முடைய வாழ்க்கையை இப்படி விளையாடுவான் என்று கனவில கூட நினைக்கவில்லையே.
ஐயோ
நாம் இருவர் எதற்காக இப்படி பார்க்க வேண்டும்? நாம் இருவருக்கு எதற்காக திருமணம் நடக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை இப்படி திசை மாறிய பறவைகளாக மாறிவிட்டது இறைவா.
அத்தா,
என்னை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் எப்படி வாழப் போகிறேனோ?
மன்னர்,
அம்மா, எங்க அப்பா அம்மா என்ன கேட்டால் என்ன சொல்லுவேனோ?
ஐயோ
என் தாய் தந்தை என்ன நினைப்பார்களோ உன்னை பார்த்தால்? இந்த அரண்மனையை எப்படி வைத்துக் கொண்டிருப்பார்களோ? ஒன்றுமே புரியவில்லையே இறைவா.
அத்தா, என்னை விட்டு போயிடாதீங்க, என்ன மறந்து போயிடாதீங்க அத்தா, இந்த பாவி விட்டு போயிடாதீங்க. ஐயோ அம்மா, காலமெல்லாம் இப்படிதான் இருக்க வேண்டுமா? என் தலைவிதி இதுதானா? இந்த பாவிக்கு வந்த கதி இதுதானா அத்தா? ஐயோ அம்மா,
என்னங்க அம்மா, நீ யாரு?
அப்பா, என்னுடைய மனைவி தானப்பா, என்னுடைய மனைவி அபிராமி தானப்பா.
கவியரசி,
அபிராமி
உனது மனைவியா? ஏ, சொல்வோருக்கு சொன்னாலும் கேட்பவருக்கு மதிருக்க. திருமண கோலத்தில் எவ்வளவு அழகா இருந்தவள் இப்போது 4448 நரம்புகள் பாதித்து இக்குஷ்டம் பிடித்திருக்க இவ்வளவு போய் மனமின்றிய.
அப்பா, என்னுடைய மனைவி தானப்பா. என்னுடைய கைவிரல் மேலே பட்டவுடனே இப்படி திசை மாறிவிட்டாள் அப்பா.
என்னடா சொல்ற மகனே?
மாமா, என்னை விட்டு போயிடாதீங்க மாமா, என்ன வெறுத்துறாதீங்க மாமா.
நான் இருப்பா அபிராமி, கடைசி வரை உன்னோடு நான் வாழ்வேன்
கடைசி வரை நீ இருப்பாயா? ஆனால் நீ இருக்க நான் இருக்க மாட்டேன்.
அப்பா.
யாய், இவ யாரு?
என்னுடைய மனைவி அப்பா.
உனது மனைவி அனாதை என்றாலும் பரவாயில்லை, ஏழ்மையா இருந்தாலும் பரவாயில்லை, நமது மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்து அழகு பார்த்து பேரப்பிள்ளையை கொஞ்சம் வேண்டும் மனக்கோட்டை கட்டினேன். போயும் போய் ஒரு குஷ்டரோகி இவ்வளவு போய் நீ வைத்திருப்பது இந்த நாட்டை விட்டு வைப்பதா?
அப்பா. ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய மனைவி ஆயிற்று. எனக்கு ஆறுதல் அவள், அவளுக்கு ஆறுதல் நான். அவளை விட்டு நான் எப்படி போக முடியும்.
டேய் டேய் ஏய், நாம் யாரு? மன்னர் மரபு. அவ யாரு? ஏழ்மையிலே பிறந்தவள். ஏழ்மையில இருந்தாலும் பரவாயில்லை என்று உரைத்தேன். ஆனால் இவளுக்கு இந்த நிலை இருக்கும் போது இந்த காற்று மட்டும் எனும் நாட்டு மக்களுக்காக இவளை பிடித்த குஷ்டம்.
இல்லையப்பா, நாங்கள் இருபது நாட்டில் எங்கேயாவது போய் விடுவோம்.
மீண்டும் நாங்கள் நாங்கள் பேசாதே, நான் என்று பேசு.
இல்லையப்பா, நான் தொட்டு தாலி கட்டிய மனைவி அப்பா, மனைவி.
இவள் யாரோ? ஏய், உன் தந்தையை பற்றி உனக்கு தெரியாது.
என்னப்பா
தானாறு அவன் தன் தசையாடு என தத்துவத்தை தள்ளிவிட்டவன் யான். இனிமேல் நான் கொல்லி எடுத்து சொரிந்து கொள்ள கூடனாக மாட்டேன். கைப்புண்ணை பார்ப்பதற்கு நானேடா கண்ணாடி எடுத்து பார்க்க வேண்டும்.
அப்பா,
பெண்ணாக பிறந்தவள் இவள் பேர பிள்ளையை பெற்றெடுத்து கொஞ்சலாம் என்று மனக்கோட்டை கட்டினேன். இவள் ஒரு குஷ்டரோகி, இந்த நாட்டில் இருக்கப்படாது.
இல்லையப்பா, அப்படி சொல்ல வேண்டாம் அப்பா.
இவள் முகத்தில் வெடிக்கப்படாது. முடியாது, முடியாது.
அப்பா இல்லை போக முடியாது அப்பா.
கொள்வேன், கொள்வேன்.
உன்னை கொல்வேன் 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 கொல்வேன்,
கூறிய வாருங்கள் உன்னை
உரிய வாடுகள் கொல்வேன் கொல்வேன் வெல்வேன் வெல்வேன்.
கொள்வேன், கொள்வேன், இனி முதல் என் முகத்தில் நீ விழிக்காதே, இந்த நாட்டில் இருக்காதே.
அப்பா அப்படி சொல்ல வேண்டாம் அப்பா, என்னுடைய மனைவி அப்பா, அப்படி சொல்ல வேண்டாம்
நான் உண்மை
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்லக்கூடும்?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்?
யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்?
இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே
அடிக்காதீங்க அப்பா,
நீ பேசாதே, இந்த முகத்தில் விழிக்காதே.
புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்?
போடா வெளியே, போ வெளியே, போடா வெளியே.
யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
படரும் போது கொடியும் இங்கே அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது.
தீபம் ஒன்று ஏற்றும் போது
படரும் போது கொடியும் இங்கே அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கே அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கே அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கே அனலை வீசுது. அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது.
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் எங்கே?
அந்த இறைவன் போடும் விளக்கம் இங்கே புரியும்.
யார் செய்த பாவம் இது யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது யார் சொல்ல கூடும்?
என்னை விட்டு போயிடாதீங்க மாமா.
மாமாவென்று அழைக்காதே, மரியாதை தெரியாதவனே. நீ ஒரு குஷ்டராகி இந்த நாட்டை இருந்தால் நாட்டுக்கே இந்த நோய் கூறும். உன் ஒருவரால் நாடு அழிந்துவிடும். என் நாட்டை விட்டு ஓடிவிடு. இனி முதல் என் முகத்தை விழிக்காதே. ஓடி ஓடி
போடி, எழுந்து போடி போடி.
ஓடி வெளியே, வெளியே. இந்த மாமன் உனக்கு நான் பல சீர்வரிசை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் உன் நிலையை பார்த்தால் எனக்கும் பரிதாபம் இருக்கிறது, எனக்கும் இதயம் இருக்கிறது. இதயமற்றவன் நான் அல்ல, என் நாட்டு மக்களுக்காக வாழக்கூடியவன். கண்ணி கற்பகம், அந்த பரிசை கொண்டு வா.
என்னங்க? அப்படியே ஆகட்டுங்க.
டேய்
குடாடி வாடி வாடிங்க.
விடிந்த வார்த்தை, நாட்டை உன் கரத்தில் ஒப்படைக்க வேண்டும். நாட்டுக்கு மகாராணி இருக்க நினைத்தேன். ஆனால் திரு ஓட்டை எடுத்து கொடுத்திருக்கிறேன். இந்த பிச்சையோடு என் நாட்டில் எடுக்கப்படாது. என் நாட்டை விட்டு எங்கேயாக ஓடி செல்லு. என் முகத்தில் விழிக்காத, போவலியே, ஓடி வெளியே, போ வெளியே, ஓடி வெளியே. இப்படி நடக்கும் என்று கனவில் எதிர்பார்க்கவில்லையே. நமது மாணவருக்கு திருமணத்தை செய்து வைத்திருந்த மணிமணியை சூட்டவள் அவசர திருமணத்தை முடித்தேன்.
ஆமாங்க,
பார்த்தனையா விதியின் வழியை, நம்ம விதியே நம்மை விரட்டி விட்டது. பார்த்தனையா, நமது மகனுக்கு இப்ப நடக்கும் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. எல்லாம் அவன் செயல், இறைவன் செயல். நடப்பதெல்லாம் நடக்கட்டும். புறப்பட்டு வா போகலாம்.
அப்படியே ஆகட்டும் வாங்க.
அடா பாவிங்களே, அந்த அம்மாவுக்கு நோய் பூச்சி போச்சா? அச்சு தெத்துட்டாங்க ஓட்ட குத்து. என்னடா ஒரு மருமகனு கூட பார்க்கற அச்சு தேத்தாங்களே. ஆஹா, இது இப்படியே விடக்கூடாது. அந்த மந்திரகாதிக்கு போய் சொல்லிடணும். அந்த ஆள் கேட்டுருந்தான், இதுதான் கேட்டு நம்மளுக்கு, நமக்கு தெரியாது. சரி சொல்லிடலாம் போய். அவர் காலேஜ்
அம்மா, இந்த பாவிக்கு வந்த நிலைமை இதுதானா தாயே? நான் யாருக்கு என்னம்மா பாவம் செய்தேன்? எனக்கு ஏமா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, என்ன 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி என்ன பெத்தெடுத்த தாயே, என்னை ஏமா இந்த கதிக்கு ஆளாக்குன? அம்மா, ஐயா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. இந்த பாவி நிலைமைய பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
அம்மா,
அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆட்காட்டி விரலை பிடித்து அங்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடித்து நெல்லு சொரு பொங்கி கொடுத்து
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவரட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த சிறுவடை சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்ப.
அம்மா.
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப, காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப, என் புள்ள கலெக்டரு நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப, தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச, உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான ஓசர கொடுமைய தாங்கிக்கிட்டு,
குடிகார அப்பனுக்கு ஆடி மடவாக்கப்பட்ட கோபுரம நான் புயர கொடுமைய தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான ஓசர கொடுமைய தாங்கிக்கிட்டு, 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனப்பட்டு ஆயுசுக்கும் நாயிருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு, பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு,
அம்மா
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு, பட்டில் தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு, ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட, பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்ட, பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா, நான் பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிரோ
அம்மா
ஆராரிரோ ஆராரிரோ.
அம்மா, என் தலைவிதி இதுதானா? காலமெல்லாம் இப்படிதான் அழ வேண்டுமா? ஐயோ, எங்க அண்ணனை நான் எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையே. நான் இருக்கிற நிலைமையிலேயே எங்க அண்ணன் பார்த்தா ஐயோ எங்க அண்ணனுக்கு என்ன ஆகுன்னு தெரியலையே. அண்ணா, இந்த பாவி நான் உன்னை பார்க்க வரேன்னா, உன் பாசமுள்ள தங்கச்சி உன்னை பார்க்க ஓடி வரேன்னா, எங்க அண்ணனுக்கு என்ன அடையாளம் தெரியாதே. அண்ணா, இந்த பாவிய பார்க்க இனிமேல நான் எங்க போவேன்? எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரு இருக்காங்க? எங்க அண்ணனை விட்டா எனக்கு யாருமே கிடையாது அண்ணா.